என்னை சுத்தி இருக்க நெருங்கிய உறவுகளா இருக்கட்டும், தூரத்து உறவுகளா இருக்கட்டும், எல்லாருமே வந்து யூடியூப் பண்றாளா, ஓ யூடியூப் பண்றாளா, ஓ அந்த அளவுக்கு ஆயிடுச்சா, ஊரே பார்க்கும், என்ன சொல்வாங்க, மென்டல்னு சொல்வாங்க. ஆங்ஸைட்டி பிரச்சனையை வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மென்டல் ஆயிட்டேன், ஸோ நான் ஒரு மென்டல் பைத்தியம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு தாட்ஸ். சரி, நம்ம அவங்கள சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா ஆங்ஸைட்டின்றது மனசு சம்மந்தப்பட்டது, மைண்ட் சம்மந்தப்பட்டது. ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து அவங்களோட புரிதல் அவ்வளோதான். ஸோ அவங்க என்ன அப்படியெல்லாம் யோசிச்சாங்க அண்ட் அதை வச்சு பேசினாங்க. மென்டல் ஆயிட்டா, இது விஷயத்த வந்து ஊர் கூட்டி சொல்லிட்டு இருக்கியா அப்படியெல்லாம் வந்து கேள்விகள் வந்தது. மனசுக்கு கஷ்டமா இருந்தது. பட் எனக்கு அவங்கெல்லாம் பேசின கஷ்டத்தை தாண்டி எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஏன் பிரதர் சிஸ்டர்ஸ் நீங்கெல்லாம் இருக்கீங்க. ஸோ அந்த சந்தோஷம் எனக்கு போதும். அதுக்காக நான் மென்டல் இல்லை, என்ன வேணா பேர் வாங்குறதுக்கு நான் தயாரா இருக்கேன்.